அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC group 4 எக்ஸாமுக்கு உண்டான ஒரு current affairs மெட்டீரியல் தான். ஓகேங்களா? ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மெட்டீரியலை வெளியிட்டது யாருன்னா தமிழ்நாடு அரசு. ஓகேங்களா? வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பில் இந்த மெட்டீரியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. மே 2024லேருந்து 2025 மே வரைக்குமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 1 இயருக்கு உண்டான current affairs. ஸோ எல்லா முக்கியமான டீட்டெயில்ஸுமே அவங்க வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த ஒரு PDF உங்ககிட்ட இருந்துச்சுன்னா current affairs இல் நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கலாம் ஷியோராக. ஓகேவா? ஸோ எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு PDF பார்த்தாலே தெரியும், அந்த அளவுக்கு தரமாக ரெடி பண்ணியிருக்காங்க வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை. ஸோ நமக்கு வந்து ஃப்ரீயாக தான் நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாணவர்களுக்கும் PDF வந்து ஷேர் பண்ண போகிறோம் ஃப்ரீயாகவே. ஸோ உங்களுக்கு இந்த PDF தேவை அப்படின்னா எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ இதுபோல் அதுக்கு முன்னாடி இதுபோல் உங்களுக்கு ஃப்ரீயாக PDF நிறைய வேணும் அப்படின்னா நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் ஆகும். இப்போ அவங்களும் இந்த ஃப்ரீ PDF வந்து டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ எப்படி இந்த PDF download பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ப்ளே ஸ்டோரில் போயிட்டு DHARMA ACADEMY அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளுடைய அப்ளிகேஷன் வரும். ஸோ அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதில் வள்ளலார் பேட்ச் அப்படின்னு ஒன்று ஃப்ரீ பேட்ச் வந்து போய்கிட்டு இருக்குது, ஃப்ரீ டெஸ்ட்டுக்காக. ஸோ அந்த பேட்சில் இந்த PDF வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். நீங்கள் வந்து டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 9698645126 அப்படிங்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? எனக்கு இது மாதிரி current affairs PDF வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த பிடிஎஃப்க்கு உண்டான லிங்க் வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதுவும் ஆப்போட லிங்கை சென்ட் பண்ணுவாங்க, அல்லது டெலகிராமோட லிங்க் வந்து சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? 9698645126 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த PDF எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அது எந்த அளவுக்கு பயனாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ தரமாக 2025 மே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம்.